ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு பேங்க் பிரைவேடைசேஷன். நாம் அதை எப்படி பார்க்கணும்? இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள் படி நான்கு அரசு வங்கிகளை தனியாருக்கு விற்கப் போவதாக தகவல்கள் கசிகின்றன. அரசு வங்கிகள் கடந்த பல ஆண்டுகளாக எப்படி இயங்கி வருகின்றன, அவர்கள் இருக்கக்கூடிய நிலைமை என்ன, எப்படிப்பட்ட மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிசஸ் அங்கே இருக்குது, வளர்ச்சிக்கு எப்படி அவங்க பாடுபடுறாங்க, தனியார் வர்சஸ் அரசு வங்கிகள்னு பார்க்கும்போது யார் இன்னும் எஃபிஷியண்ட்டாக இருக்காங்க, ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் அரசிடமிருந்து அதிகமாக இருக்கிறதா, தனியாரிடம் அதிகமாக இருக்கிறதா, இதையெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது சில அடிப்படை புரிதல்கள் நமக்கு கிடைக்கின்றன. ஒன்று, அரசு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட காலத்திலிருந்து நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து வந்தது. நமக்கு அரசு வங்கிகளில் என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பே அந்த நிறுவனங்களில் நமக்கு பங்கு விற்கப்பட்ட பிறகு தான். அதுக்கப்புறம் தான் அந்த வெளிப்படைத்தன்மை வந்தது. ஸோ அந்த வெளிப்படைத்தன்மை வந்த பிறகு நமக்கு அரசு வங்கிகளில் என்ன நடக்குதுங்கிறது தெளிவாக புரிய ஆரம்பித்தது. நம்முடைய பார்வை அதன் பக்கம் திரும்பியது. அதே தருணத்தில் தான் தனியார் வங்கிகளும் வளர்ந்தார்கள். தனியாருக்கு வங்கித்துறையில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன. தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் தான் இது அதிகமாக வந்தது. இப்படி ரெண்டு விஷயம் நமக்கு தெளிவாக தெரிந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலகட்டத்தில் நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அது என்னென்னா, தனியார் வங்கிகள் நிச்சயமாக அரசு வங்கிகளோட பெட்டராக இயங்கியிருக்காங்க. சந்தை வாய்ப்புகளை அவங்க அணுகக்கூடிய விதம் நிச்சயமாக வேகமாக இருக்கிறது, விறுவிறுப்பாக இருக்கிறது. சந்தை தேவைகளை நிறைவு செய்ய அவர்கள் அதிக முனைப்பாக இருக்கிறார்கள். இந்த முனைப்பு நிச்சயமாக அரசு வங்கிகள்கிட்ட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கல்ச்சர் இல்லை, மேன் பவர் இல்லை, மேனேஜ்மெண்ட் இல்லை. மேலும் அரசு வங்கிகள் அவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அந்த முதலை வந்து அழிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேற தனியார் வங்கிகள் அந்த முதலை ஓரளவுக்கு காப்பாற்றி வளர்த்துக்கிட்டு வராங்க. அரசு வங்கிகளில் வந்து இந்த பிரச்சனைகளை காமனாக பொதுமைப்படுத்த முடியும். ஆனால் தனியார் வங்கிகளில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அதுலேயும் சில ஃபெயிலியர்ஸ் இருக்கத்தான் செய்கின்றன. உதாரணத்துக்கு Yes Bank, Lakshmi Vilas Bank, இதுக்கு முன்னாடி நெடுங்காடி பேங்க், அதுக்கும் முன்னாடி குளோபல் ட்ரஸ்ட் பேங்க், இப்படி சில பேங்க்ஸ் வந்து சரியான முறையில் இயங்காமல் மூழ்கியும் போயிருக்கின்றன. ஆனால் அரசு வங்கிகளில் அரசு அந்த வங்கிகளை மூழ்க விடுவதில்லை. அதனால தான் அரசு வங்கிகள் மூடப்படும் நிலைக்கு போகாமல் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. ஸோ இது ஏதோ அரசு வங்கிகள் மூழ்கவில்லை, தனியார் வங்கிகள் தான் மூழ்கி இருக்கின்றன என்ற வாதம் தவறான ஒரு புரிதலின் அடிப்படையில் வரக்கூடியது. சரி, இனிமே என்ன பண்ணணும்? அரசு வங்கிகளை தனியார் வங்கிகள் அளவிற்கு கொண்டு வர வேண்டும். அது அரசே நடத்தி கொண்டு வர முடியுமா அப்படின்ற கேள்விக்கு விடை மிக எளிது. கடந்த காலத்தை பார்க்கும்போது அரசினால் அதை செய்ய முடியாது. அப்போ யாரை வச்சு செய்யறது அப்படின்ற கேள்வி தான் வருகிறது. மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலை அரசு யாருக்காவது கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கக்கூடியவர்களுக்கு அரசு கேபிட்டல் கொடுக்கக்கூடாது, அவங்க தங்களுடைய பணத்தை போட்டு செய்யணும். அப்போ தான் அவங்க அதற்கு பொறுப்பாளர்களாக சரியாக இயங்குவார்கள். இந்த அடிப்படையில் தான் வங்கிகளை தனியாருக்கு விற்பது அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. இப்போ இதனால் அந்த வங்கிகள்லாம் நிச்சயமாக ஃபெயில் ஆகாமல் இருக்குமானா அப்படி எந்த விதமான உத்தரவாதத்தையும் நம்ம கொடுக்க முடியாது. ஆனால் ஃபெயில் ஆனால் அதன் இழப்பு வாங்கியவரை சேரும். ஸோ அவர் அதற்கு முழு பொறுப்பாளராக ஆக வேண்டும். ஸோ அந்த அக்கௌண்டபிலிட்டியை கொண்டு வரதுக்கு நிச்சயமாக ப்ரைவேட்டைசேஷன் உதவும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னொரு விஷயத்தை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஏன் இப்போ செய்யணும், இன்னும் காலம் தாழ்த்துவதில் என்ன பிரச்சனை? இது ரொம்ப எளிதான ஒரு பதில். பேங்கிங் சர்வீசஸ் எல்லாமே இன்றைக்கி டிஜிட்டல் ஆகுது, இன்னும் வேகமாக நடக்கப் போகிறது சேவைகள். இப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கடன் வாங்குறதுக்கு மாதக்கணக்கில் ஆகுது இல்லையா, அதை வந்து மணிக்கணக்கில் கொடுக்கறதுக்கான தொழில்நுட்பம் அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழில்நுட்பம் வரும்போது அதை உடனடியாக ஏற்று தன்னை மாற்றிக்கொண்டு இயங்க வேண்டிய இடத்துல எல்லா வங்கிகளும் இருக்கின்றன. ஸோ அரசு வங்கிகள் ஒருவேளை அப்படி தவறினால் அவர்கள் இந்த போட்டிச் சூழலில் இன்னும் பின்தள்ளப்படுவார்கள் என்பதுதான் யதார்த்தம். அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் நம்ம பாதுகாக்க வேண்டும். இந்த வங்கிகளை சரியான முறையில் இயங்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்ஸ் கிட்ட கொடுக்கணும். அவர்கள் பொறுப்பாளர்களாக ஆக்கப்பட வேண்டும். அதுக்கு அவங்க பணமும் போடணும். இதையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் ரிசர்வ் வங்கியின் மேற்பார்வையில் அந்த வங்கிகள் இயங்க வேண்டும். தனியாருக்கு வங்கியை கொடுத்தா வங்கியை மூழ்கடிச்சிடுவாங்கன்னு சொல்கிற அந்த வாதம் சரியானதில்லை. மேலாண்மை சரியில்லைன்னா யார் ஓனராக இருந்தாலும் வங்கியை மூழ்கடிக்க முடியும். அதுதான் நம்முடைய வரலாறு. அரசு வங்கிகளையும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. யுனைடெட் பேங்க் of India மாதிரி தனியார் வங்கிகளையும் இது நடந்திருக்கிறது. அது மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்டது அண்ட் சூப்பர்விஷன் சம்பந்தப்பட்டது. சூப்பர்விஷன் என்பது முழுக்க முழுக்க ரிசர்வ் வங்கியின் கீழ் வருகிறது. ரிசர்வ் வங்கி அதை பார்த்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறது. அந்த பொறுப்பு அதை சாரும், அரசை சாராது. ஸோ ஓனர்ஷிப் கண்ட்ரோல் கொடுத்து அதுக்கப்புறமா ரிசர்வ் வங்கியின் சூப்பர்விஷனில் பேங்க்ஸ் தனியார் வசம் இயங்கும். இதுதான் இன்றைக்கி எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாலிசி ஃப்ரேம்வொர்க். இதில் ஒரு பெரிய புது ரிஸ்க் இருக்கிறதா நான் நினைக்கல. எப்போவுமே வங்கித்துறைக்கு இருக்கக்கூடிய அதே ரிஸ்க் தான் இப்போவும் தொடர்கின்றன, தொடரும். ஆனால் டிஜிட்டல் பேங்கிங் வரப்போகிறது. பேங்கிங் இன்னும் வேகமாக இயங்க வேண்டிய இடத்திற்கு நாம் போய்கொண்டிருக்கிறோம். வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை இன்னும் விரைவாகவும் நேர்த்தியாகவும் கொடுக்க வேண்டிய இடத்தில் வங்கிகள் இருப்பார்கள். சேவைகளின் அந்த ஒரு விட்த் இருக்கு பாருங்க, அது அதிகரிக்கும். ஸோ நிறைய விஷயங்களுக்கு வாடிக்கையாளர்கள் வங்கிகளை சார்ந்திருப்பார்கள். தொழில் சேவைகள் எல்லாமே டிஜிட்டல் மயமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பேங்கிங் முழுக்க முழுக்க டிஜிட்டல் ஆகிடும். ஸோ இதுக்கெல்லாம் வங்கிகள் தயாராக இருக்க வேண்டும். அதுக்கு அடாப்ட் பண்ணணும். அதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் வேணும், அதற்கான ஒரு தொழில்நுட்பம் வேண்டும். இதையெல்லாம் பொதுத்துறை வங்கிகள் உடனடியாக தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அப்படி நடந்தால்தான் அந்த வங்கிகளை சார்ந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ், முக்கியமாக ஓனர்ஸ், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஓனரான அரசு, எம்ப்ளாயீஸ், கஸ்டமர்ஸ், டெக்னாலஜிக்கல் வெண்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அந்த எதிர்காலத்தை கெடுக்காத வண்ணம் விரைந்து முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் எல்லோருமே இருக்கிறார்கள். இதில் ஒருவருக்கொருவர் நம்ம முரணாக பேசிக்கிட்டு இருந்தால் காலம் கடந்துவிடும், நடக்க வேண்டியது உரிய நேரத்தில் நடக்காமல் போய்விடும். அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இந்த ப்ரைவேட்டைசேஷன் ஒரு ஹானஸ்ட் ட்ரெயின் தான் நான் நினைக்கிறேன். இது நிச்சயமாக சக்சீட் ஆகும், இப்படி தான் ஆகும்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சாய்ஸஸை பார்க்கும்போது வேறு வழி இல்லை என்பதுதான் என்னுடைய இறுதி பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை பங்குச்சந்தை, முதலீடு, தொழில் மற்றும் காமர்ஸ் சம்பந்தப்பட்ட ஆர்வமுள்ள நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் தொடர்ந்து வாருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.